ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பச்சை பயிரை பயன்படுத்தி செம்ம டேஸ்டியான சூப்பரான பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த பன்னீரை நம்ம டைரெக்டாக அப்படியே சாப்பிடலாம், சமைக்க தேவையில்லை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிரை எடுத்து நல்லா சுத்தமாக ரெண்டு மூணு தடவை கழுவிக்கணும். நல்லா கழுவின அப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கர்லேயோ சரி இல்லை பாத்திரத்துலேயோ சரி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த பச்சை பயிறு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா வேக வச்ச பச்சை பயிறு. இதில் முளை கட்டின பயிர் இருந்தால் இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து முளை கட்டின பயிர் இருந்தாலும் இதே மெத்தடில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பயிரை ஒரு சின்ன கப் எடுத்து அந்த கப்பில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ண இந்த பச்சை பயிரில் ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம் பச்சை பயிரை. இதில் ஒரு சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னா இந்த இடத்துல நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையோட இந்த பச்சை பயிறு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஜஸ்ட் லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் போல் கொடுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரையோட ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த பச்சை பயிரில் வந்து சேர்த்துக்கிற மாதிரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் அடியில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கணும். கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டோம்னா நம்ம அந்த பன்னீரை வந்து ரிமூவ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துட்டு இப்போ அந்த கப்பில் நம்ம எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் பச்சை பயிரை வேக வச்ச ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, பச்சை பயிரை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வேக வச்ச தண்ணி, இப்போ நம்ம ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிருந்தோம்னா ஒரு கப்பில் வந்து நமக்கு அந்த வேகிறதுக்கு சரியாக இருந்திருக்கும். ப்ளஸ் ரெண்டு கப் தண்ணி வந்து நமக்கு வந்துடும். அதனால் இப்போ ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு கப் வந்து நம்ம பாசிப்பயிறு ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதாவது பச்சை பயிறு. இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எந்த கிளாஸில் வந்து நம்ம தண்ணி எடுத்தோமோ ரெண்டு கிளாஸ் அளவுக்கு, அதில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம எப்போவுமே ஏதாவது ஒரு இன்க்ரீடியண்ட்டில் போட்டோம்னா உடனே வந்து நல்லா கலந்து விடணும். இல்லைனா அது வந்து சின்ன சின்ன கட்டி கட்டியாக வந்து அடியில் நின்ன மாதிரி ஆகிடும். அதனால இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து ஜஸ்ட்டு மேலாக்க அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வேறு ஒரு பவுலில் வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எதில் வேக வைக்கிறீங்களோ அதை வந்து ஜஸ்ட்டு எண்ணெயோ இல்லை நெய்யோ க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து அப்படியே டேரெக்டாக ஊற்றி அதுக்கப்புறம் தூக்கி வேக வைக்கலாம். இல்லைனா இந்த மாதிரியே கூட நம்ம வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் நீங்கள் பரவாயில்ல அப்படியே கூட வேக வைக்கலாம் ஒரே பாத்திரத்தில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கார்ன்ஃப்ளவர் வந்து சுத்தமாக கட்டி கட்டியாக ஒரு துண்டு கூட இல்லாத மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்ம ஏற்கனவே சர்க்கரையோட பாசிப்பயிறு பச்சைப்பயிறு வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருந்து சர்க்கரை கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் மிக்ஸ் பண்ணாலும் பச்சை பயிறு வந்து அடியில் தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து அடியில் ரொம்ப அதிகமாக நின்றுடும். அதனால் நம்ம அப்படியே வந்து ஜஸ்ட் லைட்டாக கலந்து விட்டு இதை வேக வைக்கலாங்க. இதை வந்து ஆவியில் நம்ம வேக வைக்கணும். இப்போ நீங்கள் இட்லி செய்கிறீங்க காலையில் டைமில் அப்படின்னும் போது இட்லி பாத்திரத்தில் இதை வந்து ஒரு மேலே பிளேட்டில் நம்ம ஏற்கனவே பன்னீர்லாம் எப்படி செய்வோம் தட்டில் வச்சு நான் செஞ்சு காமிச்சேன் இல்லைங்களா. கிண்ணத்தில் இப்போ லா ரெண்டாவது வந்து லாஸ்ட்டாக வந்து கிண்ணத்தில் கூட செஞ்சுருப்பேன். அதே மாதிரி கிண்ணத்தில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு கிண்ணம் எடுத்து அந்த கிண்ணங்களில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் மேல் பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா வந்து கொஞ்சம் நேரத்தில் வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா வெளியே எடுத்து குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை கட் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஜெல்லி போல் இருக்கும் அதோட டேஸ்ட்டு. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க பொதுவாகவே ஜெல்லி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து நான் ஏற்கனவே ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். நான் வந்து அடியில் வந்து வச்சுட்டு மேலே வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சிங்கை தூக்கி இதுக்குள்ளே வச்சிடலாம். இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம்லேருந்து இருபது நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம வைக்கிற அந்த பொருளை பொறுத்து. இப்போ வந்து நம்ம நல்ல பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கோம், நல்லா அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளேயே வேகணும் இல்லைங்களா. நீங்கள் வந்து சின்ன சின்ன கிண்ணமாக ஊற்றி வைக்கிறீங்க அப்படின்னும் போது இட்லி பாத்திரத்துலேயே ஈஸியாக வெந்துடும். இப்போ நான் வந்து நல்லா பெரிய பாத்திரமாக எடுக்கிறதுனால இதில் வந்து இப்போதைக்கு இட்லி வைக்க முடியாது. ஒரு ஈடு நான் இதை மட்டும்தான் வேக வைக்க போகிறேன். ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சு இதை மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் வேக வைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது நல்லா கொஞ்சம் கனமாக இந்த பெரிய க ஸ்டீல் கிண்ணத்தில் இதில் பாதி அளவுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். இதுவே சின்ன சின்ன கிண்ணமாக நான் ஊற்றி வச்சுருந்தேன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஆல்ரெடி சூடாக இருந்துச்சு, நல்லா கொதிச்சிருந்தது. அதில் ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சிங்கையும் ஊற்றி வச்சு அந்த கிண்ணத்தையும் வச்சு இப்படி மூடி போட்டு இதை வேக வைக்கலாம். நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக வெந்த அப்புறமா ஒரு தடவை ஓப்பன் பண்ணி இந்த பச்சை பயிரெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அடியில் வந்து அந்த பயிர் இருந்தது, நமக்கு நடுவுலையும் அந்த பயிர் வந்து மேலேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேக விட்டுறேன். ஒரு இருபது நிமிஷம் கழித்து இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இருபது நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி செம்ம சூப்பராக இது வந்து நல்லா வெந்திருக்குங்க. ஆனால் உடனே எடுக்கக்கூடாது, நல்லா சில்லுன்னு ஆற விடணும். ஆறின பிறகு எடுத்து இப்படி கவுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக வந்து டக்குன்னு வந்து வெளியில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், செம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு பன்னீர் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அப்படியே வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பன்னீரோட ஃப்ளேவர் இதில் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பச்சைப்பயிறு தண்ணி ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் பவுடரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பச்சைப்பயிறு த தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் பால் ஆட் பண்ணி செய்யலாம். அப்போது அந்த டேஸ்ட் வந்து அப்படியே அந்த பன்னீரோட டேஸ்ட் வந்து ஜஸ்ட் லைட்டாக அந்த ஸ்மெல்லோட அந்த டெக்ஸ்சர் வந்து லைட்டாக கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதை ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் நிறைய ஆயிலி ஐட்டமாக இல்லாமல் நிறைய இன்க்ரீடியன்ட் இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு சில பொருட்களை மட்டுமே வச்சு செஞ்ச மாதிரி இருக்கும். செம்ம சூப்பராகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியானதும் மெயினாக வந்து நமக்கு யூஸ் இருக்கும். அதோடு வந்து இந்த பச்சை பயிரை முதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் வந்து நல்லா முளை கட்டின அப்புறமாவும் கூட நீங்கள் நல்லா ஒரு கிண்ண த காட்டன் துணியில் கட்டி வச்சுட்டு ஈரம் பட்டு பட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா அது இன்னும் டபுள் ஹெல்த் பெனிஃபிட்டு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததுன்னு ஒரு வேளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்களும் அவங்க வீட்டில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கட்டும், ஹெல்த்தியாக சாப்பிடட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரு வேளை பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காகவும். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.